மத்தேயு 23. ஏசப்பா எருசலேம் தேவாலயத்தில் வேதபாரகர் பரிசேயருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி முடிச்சுட்டு அங்கே தேவாலயத்தில் இருந்த தம்முடைய சீசர்களையும் அந்த ஜனங்களையும் நோக்கி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் என்னெல்லாம் கை கொள்ளணும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் கை கொள்ளுங்க. ஆனால் அவங்களுடைய செய்கையின்படி செய்யாதிருங்க. ஏன்னா அவங்க சொல்லியும் செய்யாதிருக்கிறாங்க. சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. அதனால் அவங்களுடைய செய்கைகளின்படி மாத்திரம் நீங்கள் செய்யாதீங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சுமப்பதற்கு அரிய பாரமான சுமைகளை மனுஷர் தோள் மேலே கட்டி சுமத்துறாங்க. ஆனால் அவங்க ஒரு விரலால் கூட அதை தொட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வேதபாரகரும் பரிசேயரும் எதெல்லாம் விரும்புகிறாங்க அப்படின்னா, தங்களுடைய கிரியைகள் மனுஷர் காண வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சி விரும்பி தான் அவங்க செய்கிறாங்க. அவங்க செய்கிறது எல்லாத்தையும் மனுஷர் காணணும் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய காப்பு நாடாவை அகலமாக்கி, அவங்களுடைய வஸ்திரங்களின் தொங்கலை பெருசாக்கி, விருந்துகளில் முதன்மையான இடத்தையும் ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனத்தையும் சந்தை வெளியில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் தான் அவங்க விரும்புகிறாங்க. ஆனால் நீங்கள் யாரையும் ரபின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது. ஏன்னா கிறிஸ்து ஒருவரே போதகராக இருக்கிறார். ரபினா என்ன பொருள்னா போதகர். கிறிஸ்து ஒருவரே போதகராக இருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சகோதரராக இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் யாரையுமே ரபி ரபின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. ஒருவன் பெரியவனாக இருக்க விரும்பணும்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஊழியக்காரனாக இருக்கணும். ஏன்னா தன்னை உயர்த்துகிறவன் தான் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஏசப்பா வேதபாரகர் பரிசேயரை பற்றி மாயக்காரரேன்னு சொல்லிட்டு ஐயோ ஐயோன்னு நிறைய சொல்கிறாங்க. அது எந்த விஷயத்தெல்லாம் அப்படி சொல்கிறாங்கன்னா, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ அப்படின்னு சொல்லி எந்தெந்த விஷயத்துலலாம் ஏசப்பா சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க மனுஷர்கள் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுறாங்க. இவங்களும் அந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க போகிறதில்ல, பிரவேசிக்கிறவங்களையும் பிரவேசிக்க விட மாட்டாங்க. அதனால் மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அடுத்தது என்ன, ரெண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுறாங்க, ஆனால் விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுறாங்க. இதனால் அவங்க அதிகமான ஆக்கினையை அடைவாங்க.
அதனால் அவங்களுக்கு ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து தங்களுடைய மார்க்கத்துக்கு சேரும்படி இந்த மக்களை மாற்றுறதுக்காக அவங்க சமுத்திரம் பூமி எல்லாம் சுற்றி திரிவாங்க. ஆனால் இவங்களுடைய மார்க்கத்தான ஆன பிறகு அவங்க நரகத்தின் மகனாட்டு ஆக்குறாங்க அவங்கள. அதனால் அவங்களுக்கு ஐயோ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணலாம், ஆனால் தேவாலயத்தில் உள்ள பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணால் நீங்கள் கடனாளி ஆயிடுவீங்க, நீங்கள் வந்து கடனாளிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணலாம், ஆனால் பலிபீடத்துக்கு மேலே இருக்கக்கூடிய காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணால் நீங்கள் கடனாளி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த வேதபாரகரும் பரிசேயரும். ஆனால் எது முக்கியம்? பொண்ணு முக்கியமா? அந்த பொண்ணை பரிசுத்தமாக்குற தேவாலயம் முக்கியமா? காணிக்கை முக்கியமா? காணிக்கையை பரிசுத்தமாக்குற அந்த பலிபீடம் முக்கியமா அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த விஷயம் என்னென்னா, இந்த வேத பாரகரும் பரிசேயரும் எதுலெல்லாம் தசம பாகம் கொடுக்குறாங்கன்னா, ஒற்றளம், வெந்தயம், சீரகம் இதுலெல்லாம் தசம பாகம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. ஆனால் அவங்க வந்து நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுறாங்க. அதனால் அவங்களுக்கு ஐயோ. ஏன்னா தசம பாகம் கொடுக்கறது முக்கியம், அதே போல் நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுறக்கூடாது, ரெண்டுமே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. இது வந்து எதுக்கு ஒப்பாக இருக்குதுன்னா, கொசு இல்லாதபடி வடிகட்டிட்டு ஒட்டகத்தை விழுங்குறதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. இந்த தசம பாகம் கொடுக்கறத கரெக்டாக பண்ணிக்கிட்டு நீதி இரக்கம் விசுவாசத்தை விட்டுட்டா எப்படி அதை எதுக்கு ஒப்பிடுறாங்க? எது போல இருக்குமா? கொசு இல்லாதபடி வடிகட்டிக்கிட்டு ஒட்டகத்தை விழுங்குறதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து போஜனம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போஜனம் பண்ணக்கூடிய பாத்திரத்தை வெளிப்புறத்தை சுத்தாக்குறாங்க. ஆனால் அதோட உள்புறம் எப்படி இருக்குன்னா கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கு. இதை ஏசப்பா எதோட ஒப்பிடுறாங்கன்னா வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைக்கு ஒப்பிடுறாங்க. அது வெளிப்புறம் அலங்காரமாக இருக்குது, ஆனால் உள்ள மரித்தவர்களின் எலும்புகளாலும் அசுத்தத்தாலும் நிறைந்திருக்கு. அவங்க வந்து தங்களை மற்றவங்க நீதிமான் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வெளியே காட்டிக்குவாங்க. ஆனால் அவங்களுடைய உள்ளம் எப்படி இருக்குது? மாயத்தினாலும் அக்கிரமத்தாலும் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. அவங்களுடைய பாத்திரத்துக்கு வெளியே சுத்தம் பண்ணுறாங்க, உள்ளே எப்படி இருக்குது? கொள்ளையினாலும் அநீதத்தாலும் இருக்குது. அவங்க வெளிப்புறமாக நீதிமான்னு சொல்லிக்கிறாங்க, ஆனால் அவங்களுடைய உள்ளம் எப்படி இருக்குது? மாயத்தினாலும் அக்கிரமத்தாலும் நிறைந்திருக்கு. அதே போல் நீங்கள் வந்து தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவங்களோட புத்திரராக இருக்கிறீங்க.
அதனால் அந்த இரத்த பலி உங்கள் மேல் சுமரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீதிமானாகிய ஆபேலின் இரத்தம் முதல் தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே நீங்கள் கொலை செய்த பரகியாவின் குமாரனாகிய சகரியாவின் இரத்தம் வரைக்கும் இந்த பூமியில் சிந்தப்பட்ட நீதிமானுடைய இரத்த பலியெல்லாம் உங்கள் மேலே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிந்தவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளுக்கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாக இருந்தேன், ஆனால் உங்களுக்கோ மனதில்லாதிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. இது எல்லாமே ஏசப்பா எருசலேம் தேவாலயத்திலிருந்து சொன்னது. இந்த முதலாம் இரத்த சாட்சி யாருன்னா ஆபேல். நீதிமானாகிய ஆபேலின் ரத்தம் தான் முத முதல்ல சிந்தப்பட்டது. அதே போல் தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே கொலை செய்யப்பட்டது யாருன்னா பரகியாவின் குமாரனாகிய சகரியா.